போறா அச்சிலி அச்சிலி போறா. பாப்பா நல்லா புடிச்சு வாங்க. அங்கேருந்து நல்லா வரீங்க, இங்கே வந்து கீழே போயிடுது தண்ணி. பாப்பா அந்த சைடில் இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. அந்த ஆமாம், மதுரையிலேருந்து வந்துட்டு என்ன நீங்கள் ஒன்றும் பண்ண மாட்டேறீங்க. உங்களை மதுரையிலேருந்து எதுக்கு கூப்பிட்டேன் நாங்கள்? கமிட்டியில் தலைவர் நீங்கள் தான் இந்த வருஷம். வேமாமா ஓடுங்க, பாப்பா ஜெயிக்க போகுது. வேமா பாப்பா அடிக்க போகுது, கப் அடிக்க போகுது. கையடி கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. சித்தப்பா மாமா நீங்களாம் அங்கே போய் விளாட்லாம், இங்கே வாங்க, வழி விடுங்க, தள்ளி இல்லைங்க. மல்லுத்து சண்டை அப்புறம் வச்சுக்கிடுவோம். ஓடு ஓடு ஓடு, பாப்பா ஜெயிக்க போகுது. வேமா வேமா வேமாண்ணா, சிந்தாம மெதுவா வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஓடு ஓடு, இன்னும் ஒரே ரவுண்டு. பாப்பா அடிக்க போகுது, கை தட்டலாம், கை தட்டலாம். பாப்பா ஜெயிக்க போகுது. சித்தாப்போ பேத்தி ஜெயிக்க போகுது, பேத்தி ஜெயிக்க போகுது. கை தட்டுங்க, தட்டு. ஆ ஆ ஏ ஆ வெயிட் வெயிட், செகண்ட் செகண்ட் யாரு? ஊத்து ஊத்து, ஜெயிச்சவங்க சைடு விடு. செகண்டு தம்பி, டேய் இக்கா பொறுமையா போங்க. கீழே தான்ப்பா ஊத்துது, கீழே தான் பாப்பா ஊத்துது. அங்கேருந்து வந்து கப்பு கப்பில் ஊற்றுங்க, கீழே ஊற்றாம. யார் ஜெயிச்சோது? பாப்பா லாஸ்ட்டு லாஸ்ட்டு ஜெயிச்சா போதும் நினைச்சேன்னா. Last bottle, last bottle. அப்பா பாப்பா நீளம் பாட்டில் நிறையட்டும், பாட்டில் நிறையட்டும். என்ன தண்ணி இருக்கு பாட்டில் நிறையட்டும். கை தட்டுங்க, கை தட்டுங்க பிள்ளைங்க. அடுத்த பிரைஸ் ரெடி. பாப்பா பொறுமையா ஊத்துப்பா, பொறுமையா ஊத்து, ஒன்றும் அவசரம். தண்ணியே இல்லைடா. ஆ ஜெயிச்சிருச்சுப்பா. ஆ பேரை வாங்கிக்க, பேரை கொடுத்துக்கப்பா. அது ஜெயிச்சிருச்சு, ஓடுது அங்கே ஓடு. பேரை கொடுத்துற அண்ணே. தம்பி இதில் ஜெயிச்சது யாருப்பா? கொஞ்சம் பேரை கொடுங்க, நான் சொல்லிக்கிறேன். ஆ.